வணக்கம் மக்களே, கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியுடைய பயிற்சியாளர் குழுவில இருந்து தலைமை பயிற்சியாளர் சந்திரகாந்த் பண்டிட் மற்றும் பவுலிங் பயிற்சியாளர் பாரத் அருண் இவங்க ரெண்டு பேரும் விலகி இருக்காங்க. இதை சிஎஸ்கே பயன்படுத்திக்க போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் இப்போ வெளியாகி இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். IPL 2026 தொடருக்கான பணிகளை எல்லா IPL அணிகளும் தொடங்கிட்டாங்க. நவம்பர் இல்லைன்னா டிசம்பர் மாதம் மினி ஏலம் நடக்கக்கூடிய நிலையில பிளேயர்களை ட்ரேடிங் பண்றது தொடர்பாக அணிகளுக்கு இடையே ரகசிய பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு வருது. அதே மாதிரி பயிற்சியாளர்களை மாற்றுறது தொடர்பான ஆலோசனையிலையும் IPL அணிகள் தீவிரம் காட்டி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில கொல்கத்தா அணியுடைய தலைமை பயிற்சியாளர் பொறுப்புல இருந்து சந்திரகாந்த் பண்டிட் விலகி இருக்காரு. இவருடைய விலகலை KKR அணி அதிகாரப்பூர்வமா உறுதியும் செஞ்சிருக்காங்க. சந்திரகாந்த் பண்டிட் கொல்கத்தா அணியுடைய பயிற்சியாளரா 2023ஆம் ஆண்டு இணைஞ்சாரு. அவர் பொறுப்பேற்ற அடுத்த ஆண்டுலேயே, அதாவது 2024ஆம் ஆண்டு கொல்கத்தா அணி IPL champion பட்டத்தை மூன்றாவது முறையா வென்று அசத்தி இருந்தாங்க. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டும் கொல்கத்தா அணியுடைய தலைமை பயிற்சியாளரா சந்திரகாந்த் பண்டிட் தொடர்ந்தாரு. ஆனா 2025ஆம் ஆண்டு IPL போட்டி கொல்கத்தா அணிக்கு படு மோசமா அமைஞ்சிருச்சு. 14 போட்டிகள்ல 5 போட்டிகள்ல மட்டுமே KKR அணி வெற்றி பெற்றாங்க. 7 போட்டியில தோல்வியை தழுவி IPL புள்ளிப்பட்டியல்ல 8வது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. இதனால அணியில பெரிய மாற்றங்களை செய்ய KKR அணி முடிவெடுத்தாங்க. அதன்படி தலைமை பயிற்சியாளர் பொறுப்புல இருந்து சந்திரகாந்த் பண்டிட்ட KKR அணி விடுவிச்சிருக்காங்க. இதனை தங்களுடைய அதிகாரப்பூர்வ சோசியல் மீடியா பக்கத்துல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி உறுதியும் செஞ்சிருக்காங்க. அதே நேரத்துல அந்த அணியுடைய பவுலிங் பயிற்சியாளராக இருக்கக்கூடிய பாரத் அருண் அந்த பொறுப்புல இருந்து விலக இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. அவர் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பயிற்சியாளர் பொறுப்பை ஏற்க இருக்கிறதாகவும் இதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இருந்தாலும் பாரத் அருண் KKR அணியில இருந்து விலகிறத அந்த அணி இன்னுமே உறுதிப்படுத்தல. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் பாரத் அருண் தங்களுடைய அணியில இணைந்து விட்டதா தகவலை உறுதியும் படுத்தல. அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுவார்த்தை நடைபெற்று வரதா மட்டுமே தகவல் வெளியாகி இருக்கு. பாரத் அருண் இந்திய அணியின் பந்துவீச்சு பயிற்சியாளரா பணியாற்றியிருந்தாரு. இவரை அணியோட இணைக்க CSK முயற்சி செஞ்சு வரதா cricket வட்டாரங்கள்ல பரவலா பேச்சு எழுந்திருக்கு. அதே நேரத்துல பாரத் அருண் லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியுடைய பந்துவீச்சு பயிற்சியாளராகவும் வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியா இல்ல லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியா அப்படின்றத பாரத் அருண் விரைவில் முடிவு செய்வார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நடந்து முடிஞ்ச IPL 2025 தொடர்ல ரொம்பவே மோசமா விளையாடி இருந்தாங்க. தொடர்ல இருந்து வெளியேறிய முதல் அணியா CSK தான் இருந்தாங்க. இதன் காரணமா வர 2026 IPL தொடர்ல CSK அணி மேல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதற்கு ஏற்ற மாதிரி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி நிர்வாகமும் அணியை தீவிரமா தயார்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. முதற்கட்டமா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில இருந்து சஞ்சு சாம்சனை வாங்க ஆர்வம் காட்டி வராங்க. அதே சமயம் பல அதிரடியான முடிவுகளையும் எடுக்க இருக்காங்க. அதன்படி அஸ்வின், ராகுல் திரிபாதி, தீபக் ஹூடா, டெவான் கான்வே உள்ளிட்ட வீரர்களையும் CSK அணி விடுவிக்க இருக்கிறதா கூறப்பட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.